அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடத்திலிருந்து ஒரு முக்கியமான பலப்படியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேலமைன்னு சொல்லலாம், அல்லது ஃபார்மால்டிஹைட் மேலமைன்னு சொல்லலாம், அல்லது மேலமைன் ஃபார்மால்டிஹைட் அப்படின்னு சொல்லலாம். பலபடி அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நிறைய சின்ன சின்ன மூலக்கூறுகள் அதிக வெப்பத்தோட முன்னிலையிலையும் அழுத்தத்தோட முன்னிலையிலையும் தகுந்த வினையூக்கி முன்னிலையிலையும் வினை புரிஞ்சு ஒரு பெரிய மூலக்கூறு உருவாகிறத தான் பலப்படியாக்கல் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய சின்ன மூலக்கூறுகள் வினை புரியும் அப்படின்னு சொன்னல, அவங்கள எப்படி சொல்லலாம்னா ஒரு படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒற்றைப்படி மூலக்கூறுகள்னு சொல்லலாம், அல்லது மோனோமர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பலப்படியாக்கல் வினையில் பார்த்தீங்கன்னா இந்த வினைப்படு மூலக்கூறுகள் அப்படியே ஒன்றா சேர்ந்து பலப்படியை உருவாக்கலாம், அல்லது இந்த வினையில் சிறிய மூலக்கூறுகள், இந்த நீர் H2O, ammonia NH3, carbon dioxide CO2, இதெல்லாம் குட்டி குட்டி மூலக்கூறுகள் இல்லையா? இந்த மூலக்கூறுகள் இந்த வினை நடக்கிறப்ப வெளியில் போகும். ஸோ அந்த மாதிரியும் இந்த பலப்படியாக்கல் வினை நடக்கலாம். அப்படி நடந்துச்சுன்னா அந்த பலப்படியாக்கல் வினைக்கு குறுக்க பலப்படியாக்கல் வினைன்னு பேர். இந்த மேலமைன் பலப்படியும் குறுக்க பலப்படியாக்கல் வினை மூலமாக தான் உருவாகுது. இந்த பலப்படியோட பேர்லே இருக்கு மேலமைன் ஃபார்மால்டிஹைட்னு. அப்போது இங்கே தேவையான ஒற்றைப்படி மூலக்கூறுகள் பார்த்திங்கன்னா ரெண்டு வேறு வேறு ஆளுங்க, ஒருத்தர் மேலமைன், இன்னொருத்தர் ஃபார்மால்டிஹைட். இவங்க ரெண்டு பேரும் வினை புரிஞ்சு உருவாகிற பலப்படி தான் மேலமைன் ஃபார்மால்டிஹைட் பிசின் அல்லது மேலமைன் ஃபார்மால்டிஹைட் பலப்படி. இப்போ இதுக்கு ஈக்குவேஷன் எழுதணும்னா நமக்கு மேலமைனோட ஃபார்முலாவும் ஃபார்மால்டிஹைடோட ஃபார்முலாவும் தெரியணும். ஃபார்மால்டிஹைட்க்கு நமக்கு ஏற்கனவே தெரியும், மேலமைனுக்கு தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மேலமைன் ஃபார்முலா கூட ஒரு மாதிரி அதோட அமைப்பு நல்லா இருக்கிறதுனால அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். நல்லா இருக்குது அப்படிங்கிறத நான் எதை வச்சு சொல்கிறோம்னா, இப்போ முதல்ல வந்து இந்த மேலமைனோட ஸ்ட்ரக்சர் எழுதுகிறேன் பாருங்கள். ஒரு எண் போட்டுருங்க, பென்சீன் ரிங் போடுவோம்ல அந்த மாதிரி போட்டுருங்க. பென்சீன் ரிங் இப்படி தானே எழுதுவோம். ஆனால் என்னென்னா 3 எண் போட்டுடணும், அதில் இருக்கிற மாதிரியே பாண்ட்ஸ் ஒன்று விட்டு ஒன்று போட்டுடணும். இப்போ இந்த நைட்ரஜன் இல்லாத 3 இடம் இருக்கா, அந்த இடத்துல நீங்கள் 3 NH2வை கனெக்ட் பண்ணிடணும். ஸோ ஒரு மாதிரி யூனிஃபார்மாக இருக்குல்ல இதோட அமைப்பு, அதனால தான் ஈஸியாக எழுதலாம்னு சொன்னேன். இப்போ இது ஃபார்மால்டிஹைட் கூட வினை புரிய போகுது. ஃபார்மால்டிஹைட் அப்படிங்கிறப்ப HC double bond O H. ஆனாலும் இந்த ஃபார்முலாவை நீங்கள் C ரெண்டு H இருக்கா H2O இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ that உங்களால் இங்கே கிடைக்கிற விளைபொருளை ஈஸியாக எழுத முடியும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் வினை புரியுறாங்க. இப்போ பாருங்கள், முதல்ல ஒரு NH2 இது கூட வினை புரியும். அப்போது இதில் இருக்கிற ஒரு H போயிட்டு அதுக்கு பதிலாக இந்த CH2O connect ஆகிடும். போன H இந்த O கூட சேர்ந்து CH2OH ஆகிடும். இப்போ எப்படி எழுதுறேன் பாருங்கள். முதல்ல அங்கே இருக்கிறத அப்படியே பார்த்து எழுதிருங்க. சரியா? இப்போ பாண்டு போட்டேன்னா இப்போ இங்கே இருக்க ரெண்டு NH2வும் அப்படியே எழுதிடலாம். இங்கே இப்போ இந்த ஒரு NH2 கூட யார் ஒரு H போயிட்டு NH, கரெக்டாக? அந்த H இது கூட சேர்ந்துடும். அப்போ NH CH2OH. இந்த ஃபார்மால்டிஹைட் ஒரு NH2 கூட தானே வினை புரிஞ்சிச்சு. இதே மாதிரி இன்னும் ரெண்டு NH2 இருக்குல்ல, ஸோ அது கூட வினை புரிஞ்சு திரும்ப மேலும் மேலும் அந்த வினை நடந்து அந்த செயின் வந்து அப்படியே போகும். இப்போ எப்படி எழுதுறேன் பாருங்கள். அப்போ இங்கே பலப்படியாக்கல் வினை நடக்குது. பலப்படியாக்கல் வினை நடக்குது. அப்போ எப்படி எழுதலாம் பாருங்கள். இதை எழுதிடுறேன். என்னு சரியா? அந்த பாண்டை போட்டுட்டேன் கரெக்டாக. இப்போ இதே மாதிரி மூணு பக்கமும் NH CH2, சரியா? இந்த செயின் அப்படியே போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி கீழே இங்கே ஒரு NH இருக்குல்ல, ஸோ அங்கே NH CH2. அதே மாதிரி இங்கே NH கனெக்டாக இருக்குல்ல, NH CH2. இப்போ அது செயின் அப்படியே க்ரோ ஆகிட்டு போகிறதுனால இவங்க எல்லாம் உள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறத மீன் பண்ணுற விதமாக இந்த ப்ராக்கெட். ஆக்சுவலாக இது ஒரு யூனிட்டு. இதே மாதிரி இதே அப்படியே ரிப்பீட் ஆகிட்டே போகும், கனெக்ட் ஆகிட்டே. அதனால் இது என். சரியா? ஆக்சுவலாக இதுவுமே என் மூலக்கூறுகள், இதுவும் என் மூலக்கூறுகள், இதுவும் என் மூலக்கூறுகள் எல்லாம் வினை புரிஞ்சு இந்த மாதிரி என் மூலக்கூறுகள் உருவாகும். இப்போ இது நம்ம டெக்ஸ்ட் புக்கில் கொடுக்கல, நீங்கள் அதே மாதிரியே கூட எழுதலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆக்சுவலாக இந்த மேலமைன் ஃபார்மால்டிஹைட் பலப்படி எங்கே யூஸ் ஆகுதுன்னா, அன்பிரேக்கபிள் பிளேட்ஸ் அந்த வெசல்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் செய்யறதுக்கு யூஸ் ஆகுது இந்த melamine formaldehyde resin. But examination point of வியூவில் நமக்கு இந்த ஈக்குவேஷனை எழுத தெரியணும்.